வணக்கம் நண்பர்களே. சரி
ம்.
சரிங்களா, நீ கொண்டு வரியா?
ம்.
அப்போ நான் எதை வச்சுக்க முடியாது.
ம். எது? ஆ சரி உட்கா எடுங்க பேசுங்க.
இல்லை இதில் கொண்டு தம்பி.
ஆ பேசுங்க, பேசுங்க.
வணக்கம் நண்பர்களே. அதை கூடப்பா, அப்போ தான் நல்லா பேச முடியும். நானுமே படத்தை உட்காரு அப்படி கீழே வந்துடும்.
ம்.
என்ன அவசரம், நம்மளாலே தான் பார்க்குறாங்க.
ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ ஒருத்தர் பிளேட்டை கொண்டு வந்தார். ரெண்டு சாணையாகவே ஒன்றும் சாணையே சரியில்லை, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்கிறது, பிளேட்டை பற்றின முழு விவரமும் சொல்லிட்டேன். பிளேட்டை மட்டும் பாருங்க. மொத்தமாகவே ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு பிளேட்டு தான் இருக்குது. இந்த கணம் தான் வரும் புது பிளேட்டு.
ம்.
இந்த இதுலேயே ரெண்டு மொத்தமாக இவ்வளோ தான் வரும்.
ம்.
புது பிளேட்டு இத்தனை கணம் தான் பாருங்க.
ம். ஆமாமா.
அதுலேயும் பாதி பாரு, சேம்லி விட வேறு ஒரு எம்எம் கூட இல்லை. இங்கே வாங்க, இது அப்படியே கூமாச்சியமாக வரணுமாமா. இப்படி இப்படி கூமாச்சியமாக ஷார்ப்பாக வேணுங்கிறாரு. என்ன பண்ணால் ஷார்ப்பாக வருது? இப்போ எங்கப்பா கறியே இல்லையாப்பா இதில்?
ம்.
சாணம் என்ன என்ன அதாவது கறி இருந்தால் தானே சாணம் பிடிக்க முடியும்.
ம்.
கறியே இல்லாத இப்போ அந்த இன்னொருத்தர் ஒரு பிளேட் கொண்டாந்துருக்காரு. ஆ இதில் வந்து கொஞ்சம் வேணும்னு கேட்டால் கூட நியாயம் இருக்குதா தெரியுதா? குழியெல்லாம் உழுகுது.
ம்.
அப்போ நம்ம பிடிச்சி கொடுக்கலாம்.
இப்படி நேரா பார்த்து பேசுங்க.
ஆ கரெக்டாக.
நேரா பாருங்க. ம்.
இதில் இதில் கூட கொஞ்சம் கறி இருக்குது.
ம்.
அதாவது என்னமோ சொல்கிறாப்புல, எலும்பு பிடிச்சிட்டா கறி கறிக்காக போடணும் அப்படின்னா எப்படி தான் போடுறது?
ம்.
இதில் எங்கே போய் தாரு தெரியுதா இல்லையா? இல்லாட்டி டேப் எடுத்தா அளந்து போட்டு காமிச்சிடலாம்.
ஆ.
இதை இது வேறு சேவலி கூட நல்லா சத்தம் போட போகிறேன். இதில் வேற ஏதோ ரெண்டு மூணு சாணம் ஓடுமான்னு வேற கேட்குறாரு. என்ன சொல்கிறது? சரி, இதை பற்றின ஒரு பெரிய வீடியோ ஒன்று போடலாம்.
ம். ம்.
அதை ஏற்கனவே நிறைய சொல்லியே சொல்லலாம்.
ஆமா.
அதாவது நீங்களே பாருங்க. இந்த இங்கே இல்லைப்பா, இது ஓரளவுக்கு
ம்.
ரெண்டும் சேர்ந்த கூட இது. ஆமாம், ரெண்டு தெரியுதா?
அப்பவும் கம்மியா தெரியுது.
ஆ ரெண்டும் சேர்ந்தே பத்தலையாப்பா.
ம். பத்தல. அப்போ ஒரு நூல் கம்மியா இருக்கு.
தெரியுதா? வேறு நல்லா பாரு.
ம்.
ஆ இந்த ரெண்டு பிளேட்டு சேர்ந்து ஒரு பிளேட்டுக்கு இது இதோடு தேய்ச்சது, அது ரெண்டு பிளேட்டு சேர்ந்தே ஒன்று வரமாட்டேங்குது.
ம். ம்ஹ்ம்.
இப்படி கொண்டாந்துட்டு இது நான் எங்கேயாச்சும் போயிட்டுனா, நான் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டுனா கொண்டாங்க பாருங்க, இவர்கிட்ட தான் பிளே போதியான கிட்ட தான் பிளேட்டை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஆ சாணையை இன்னும் கொஞ்சம் நம்ம உங்கள் நம்மளால் ஆழமாக பிடிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எப்படி நண்பர்களே, இது வந்து யாருக்கும் சங்கடத்துக்கோ இல்லை நான் வந்து நல்லா பிடிக்கிறேன் எனக்கு பிடிக்க தெரியலையானோ அப்படியெல்லாம் கிடையாது. இதில் எதுக்காக நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, பிளேட்டுடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஒரு பிளேட் இருக்குன்னா அதில் அது கொஞ்சம் தேய தேய இந்த ஷார்ப்னஸ் வந்து போயிடும். இப்போ இங்கே இருக்கிற பிளேட் ரெண்டு ரெண்டு ஸ்டாண்டிங் தானே, இந்த ஒரே அளவு தானே.
ம்.
ஆமாம், வேறு இங்கே இருக்கிற பிளேட்டு இந்த ஷார்ப்பாக இருக்கா, இந்த ஷார்ப்னஸ் தான் நம்ம வருதுன்னா இப்போ தேய தேய இது அகண்டுட்டு தானே போகுது.
ம். ம்.
அகண்டுட்டு போகிற பிளேட்டை கோமாச்சியுமே கொண்டான்னா அது எப்படி நம்ம எப்படி செது சிற்பம் செதுக்கிறதா எப்படி எனக்கு புரியல.
ஒட்ட வைக்கிறதா?
ஏன்னு கேட்டால், அதாவது ஒரு பிளேட்டு ஒரு லெவலுக்கு வந்தாச்சுன்னா கழட்டிட்டு வேறு பிளேட்டு மாட்டினா அது என்ன ஆகும், ஈல்டு நல்லா கிடைக்கும். ஏன் ஓகேவா? வெட்டமாக என்ன பார்க்கலாம் யாரு ஒன்றுமே இல்லை.
ம்.
இதுலேயுமே இன்னும் தம் கட்டுமான்னு வேறு கேட்டு போகிறாரு. என்ன பண்ணுற, எதிர இந்த மிஷினில் சாணம் கொடுத்து. சரி, ஓகே. இது வந்து ஒரு அவர் சங்கடப்படுத்துறதுக்கோ இல்லை நான் வந்து நல்லா பிடிக்கிறது இப்படி நல்லா அப்படிலாம் கிடையாது. பிளேட்டோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓரளவு புது பிளேட்டு வர வரைக்கும் நல்லா ஷார்ப்பாக வந்துட்டுருக்கு. அந்த தேய தேய அந்த கனம் கம்மியாக, கனம் கம்மியாக கம்மியாக இப்போ இந்த கணத்தில் இருந்ததுன்னா இந்த ஷார்ப்னஸ் வரும், இல்லாட்டி இந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிரும். அதனால கொஞ்சம் கனமாக இருந்தால் தயவுசெய்து இதெல்லாம் மாற்றிருங்க. ஓகே நண்பர்களே, இதை பற்றின விரிவான வீடியோ நான் போடணும்.
ம்ஹ்ம்.
அதுக்குள்ளே ஒரு பிளேட்டாக எடுத்து போயிட்டேன். சரி, ஓகே. மீண்டும் மாமூல் சமான வீடு நன்றி. அப்பப்போ போகிறேன். நன்றி, வணக்கம்.